Welcome to Traditional Tips. For more tips, please visit traditionaltips.com.
புளியின் பயன்கள். புதிய புளியை விட பழைய புளியே நல்லது. கோடம்புளி எனப்படும் புளியம்பழம் மிகவும் சிறந்தது. இது குடல் புண்ணை உண்டாக்காது. புளியை உணவில் சேர்த்து வந்தால் ஜீரண சக்தியை உண்டாக்கும். மது அருந்தியதால் ஏற்பட்ட வெறி மயக்கத்திற்கு புளியை கரைத்து உட்கொள்ள கொடுக்க விரைவில் குணமாகும். புளியையும் சுண்ணாம்பையும் சேர்த்து அரைத்து தேள்கடி விஷத்திற்கு கடிவாயில் வைத்து கட்ட குணமாகும். புளியை நீரில் கரைத்து உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து இளம் சூட்டில் பற்று போட இரத்தக்கட்டுகள் கரையும். புளி இலையை அவித்து அதே சூட்டோடு சுளுக்கு உள்ள இடத்தில் ஒற்றடமிட்டு வைத்து கட்டி வர சுளுக்கு குணமாகும். கண் நோய் சம்பந்தப்பட்டவர்கள் புளியம்பூவை நசுக்கி நீர் விட்டு அரைத்து கொதிக்க வைத்து கண்களை சுற்றி பூசி வர கண் சிகப்பு, கண் வலி ஆகியவை நீங்கும். வயிறு பிரச்சனை உள்ளவர்கள் புளியம்பூவை நெய்விட்டு வதக்கி துவையலாக செய்து சாப்பிட்டு வர பித்தம், வாந்தி, வாய்க்கசப்பு ஆகியவை தீரும். சிலருக்கு வாய்ப்புண் ஏற்பட்டு வாய் துர்நாற்றம் அடிக்கும். இதற்கு புளியந்தண்ணீரை கொண்டு வாய்க்கொப்பளித்தால் வாய்ப்புண்கள் குறையும். உடல் பலவீனமானவர்கள் இளம் பச்சை நிறத்தில் இருக்கும் புளியங்கொழுந்து இலைகளை பாசி பருப்புடன் சேர்த்து கடைந்து சாப்பிட உடலுக்கு பலம் உண்டாகும். புளி உடலுக்கு நல்லது என்றாலும் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி வந்தால் நரை, வயது முதிர்ந்த தோற்றம் போன்றவை விரைவில் ஏற்படும்.